ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் முந்நூற்றி இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. தவ ரங்கராஜமணிபாது ததோ விஹிதார்ஹண சுரசரித் பயசா அவதம்ச சந்திரகலயா கிரீசோ நவ கேத கேதகீதளம் இவ அர்ச்சயதி. தவ ரங்கராஜ மணிபாது ததோ விஹிதார்ஹண சுரசரித் பயசா அவதசம்ச அவதம்ச சந்திரகலயா கிரீசா நவ கேதகீதளம் இவ அர்ச்சயதி. இப்படி இருக்கு. மணிபாது அப்படின்னு மணுபாதிகை கூப்பிடுறார். மணிபாதுகையே தவ ரங்கராஜ உமது ரங்கராஜனை, கிரீசகா சிவபிரான், விஹிதார் விஹிதார்ஹணஹா சாஸ்திரத்தில் உரைத்தபடி, விஹிதார்ஹணஹா சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்டபடி, சுரசரித்து பயசா, சுரசரித்துனா கங்கை, பயசானா தீர்த்தம், தீர்த்தத்தினால் தீர்த்தம் கொண்டு சுயசரித் பயசா அவதம்ச சந்திர கலையா நவ கேதகி தளம் இவ தனது பிறைச்சந்திரன், அவதம் அவதம்ச சந்திரகலையா அப்படின்னா பிறைச்சந்திரனை புதிய கேதகி தளம், கேதகின்னா தாழம்பூவினுடைய இலை போல இல்லை தாழங்கியோட பூவினோட இதழ் போல இட்டு அர்ச்சயத்தை அர்ச்சிக்கிறான். அர்த்தமாக புரியுது உங்களுக்கு? சிவபிரான் பெருமானை அர்ச்சிக்கிறான். அவன் கங்கை கங்கையின் தீர்த்தம் கொண்டு பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணுறான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அவன் தன்னுடைய சந்திர பிரபையை இட்டு தர சூடின்னு இருக்கான், பிறை சூடியவன், அதை வந்து தாழம்பூவினுடைய இதழை போல இட்டு அர்ச்சனை செய்கிறான். இதுதான் அந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகத்தை இன்னொரு படிக்கலாமா? தவ ரங்கராஜமணி பாது ததோ விஹிதார்ஹண சுரசரித் பயசா அவதம்ச சந்திரகலயா கிரீசா நவகேதகீதலம் இவ அர்ச்சயதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.